அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த கன்னடர்களும் கமலஹாசனுக்கு எதிராக ஓரணியில் திரள ஆரம்பித்திருக்கிறார்கள். போதாக்குறைக்கு நீதிமன்றமும் கமலஹாசனுக்கு எதிராக கருத்து தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறது. கமலஹாசன் மன்னிப்பு கேட்டே தீர வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது. இன்னொரு புறம் கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் சித்தராமையா, கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் TK Sivakumar, அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய வேறுபாடுகள் எல்லாவற்றையும் களைந்து அங்கே இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகள் எல்லோரும் ஓரணியில் நின்று கமலஹாசனுக்கு எதிரான பரப்புரைகளை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். கமலஹாசன் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அவருடைய தக் லைஃப் திரைப்படத்தை கர்நாடகாவில் நாங்கள் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என்று கமலஹாசனுக்கு எதிராக எதிர்கருத்துக்களை, எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார்கள். அப்படி என்ன பேசிட்டார் கமலஹாசன் அவர்கள்? ஒட்டுமொத்த கன்னடர்களும் கமலஹாசனுக்கு எதிராக அணிதிரளக்கூடிய அளவுக்கு கன்னடர்களுக்கு எதிராக கமலஹாசன் அவர்கள் என்ன பேசினார்? அவர்களுக்கு எதிராக கமலஹாசன் என்ன நடவடிக்கையில் ஈடுபட்டார்? அவர்களுக்கு எதிராக ஏதாவது அவர்களுக்கு துரோகத்தை செய்தாரா? ஏதாவது தீங்கை விளைவித்தாரா என்று கேட்டால் ஒண்ணுமே இல்லை. ஒரு வரலாற்று உண்மையை பேசிவிட்டார். ஒரே ஒரு வரலாற்று உண்மையை பேசினார், ஆணித்தரமாக பேசிவிட்டார். தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் என்கிற வரலாற்று உண்மையை, வரலாற்று செய்தியை கமலஹாசன் பேசிவிட்டார் என்கிற ஒரே காரணத்திற்காக கமலஹாசன் மன்னிப்பு கேட்டால்தான் தக் லைஃப் திரைப்படத்தை வெளியிட அனுமதிப்போம் என்கிறார்கள் கன்னடர்கள். கமலஹாசன் அவர்களுடைய தக் லைஃப் திரைப்படத்திற்கும் கமலஹாசன் அவர்கள் பேசிய இந்த கருத்துக்கும் என்ன சம்பந்தம்? முதல்ல கமலஹாசன் அவர்கள் ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அந்த கருத்தில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றால் எதிர்கருத்துக்களை வையுங்கள். அவர் பேசிய கருத்து பொய் என்று நிறுவுங்கள், நிறுவுங்கள். கமலஹாசன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய அந்த கருத்து அவருடைய கருத்து அல்ல. நீண்ட நெடுங்காலமாக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு மொழி அறிஞர்கள், மொழி ஆய்வாளர்கள் நிறுவிய செய்தி. தமிழறிஞர்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு மொழி அறிஞர்கள் நிறுவிய வரலாற்று உண்மையைத்தான் கமலஹாசன் அவர்கள் பேசினார். கமலஹாசன் அவர்கள் பேசியது உண்மை என்று நிரூபிப்பதற்கு பல ஆதாரங்கள் இருக்கிறது, பல சான்றுகள் இருக்கிறது, இலக்கிய சான்றுகள் இருக்கிறது, கல்வெட்டு சான்றுகள் இருக்கிறது, எல்லா சான்றுகளும் இருக்கிறது. அது எல்லாவற்றையும் ஏற்கனவே நாம் பேசியிருக்கிறோம். ஆதாரங்கள் அத்தனையும் கொட்டி கிடக்கிறது, எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். ஆனால் கமலஹாசன் அவர்கள் பேசிய கருத்து பொய் என்று நிரூபிப்பதற்கு ஒரே ஒரு சான்று கமலஹாசன் அவர்களை இன்று எதிர்க்கக்கூடிய கன்னடர்களிடம் இருக்கிறதா? ஒரே ஒரு சான்று காட்டிவிட முடியுமா உங்களால்? தமிழிலிருந்து கன்னடம் பிறக்கவில்லை என்று ஒரு உண்மையை பேசுகிறார், வரலாற்று செய்தியை பேசுகிறார். அதுக்கு எதுக்கு இவ்வளவு எதிர்ப்பு? இவ்வளவு எதிர்ப்பு எதுக்கு? கர்நாடகாவினுடைய துணை முதலமைச்சர் கிட்டத்தட்ட ஒரு கலவரம் வரும் என்கிற அளவிற்கு அவர் வந்து பேசுகிறார். கலவரத்தை தூண்டிவிடக்கூடிய அளவிலே அவருடைய பேச்சு இருக்கிறது. சிவகுமார் அவர்களுடைய பேச்சு, 50,000 பேர் இங்கே ஓசூருக்கு இங்கிருந்து தினமும் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் அவர் பேசுகிறார்.
எப்படி இதை நம்ம பார்ப்பது சொல்லுங்க? எப்படி பார்ப்பது? கமலஹாசனுடைய கருத்தை எதிர்கொள்ளுங்கள். எதிர்கொள்ள உங்களால் முடியாது. அதனால் என்ன செய்கிறீர்கள்? மிரட்டுகிறீர்கள். கமலஹாசன் மன்னிப்பு கேட்டுவிட்டால் கமலஹாசன் பேசிய அந்த கருத்து தவறென்று ஆகிவிடும். அதனால் கமலஹாசனை மன்னிப்பு கேட்க வைத்து விடுவோம். நம்மிடம் ஆதாரம் இல்லை, நம்மிடம் வரலாற்று சான்றுகள் இல்லை, கமலஹாசன் பேசிய கருத்து உண்மைதான், அந்த கருத்து இப்ப இந்தியா முழுமைக்கும் பரவிவிட்டது. அப்ப தமிழினுடைய தொன்மை அதிக அளவிலே பரவ ஆரம்பித்திருக்கிறது. இதன் மூலமாக அதிக அளவில் இது ஒரு பேசு பொருளாக மாறுகிறது. அப்ப இதை நாம் அனுமதிக்க கூடாது. அப்ப கமலஹாசன் மன்னிப்பு கேட்டாருன்னா கமலஹாசன் பேசிய இந்த கருத்து தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்தது என்கிற அந்த கருத்தே தவறு என்பது போன்று ஆகிவிடும் என்கிற காரணத்திற்காக என்ன செய்யறாங்க? கமலஹாசனை மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இவர்களுக்கு கமலஹாசன் பேசியது அதெல்லாம் பிரச்சனை இல்லை, இந்த கருத்து இருக்கிறது இல்லையா, இது அதிக அளவிலே பரவ ஆரம்பித்து விட்டது, உண்மை எல்லோருக்கும் தெரிய ஆரம்பித்து விட்டது. கமலஹாசன் ஒரு உச்ச நட்சத்திரம், அவர் பேசினால் அந்த கருத்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், பல மக்களிடமும் அந்த கருத்து போய் சேரும். அப்போ அது இவர்களுக்கு பிரச்சனை, அது இவர்களுக்கு பிரச்சனை. அப்போ என்ன செய்யணும்? இந்த கருத்தை உடைக்கணும். இந்த கருத்தை உடைப்பதற்கு ஒரே வழி, பேசினவரே மன்னிப்பு கேட்க வைத்து விடுவோம். அப்போ அவர் பேசியது பொய் என்றாகிவிடும் இல்லையா? அப்படியெல்லாம் ஆகாது, அது வேறு செய்தி. ஆனால் அவர்கள் அதை நினைத்து தான் கமலஹாசனை மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இப்போ இது கமலஹாசனுடைய தனிப்பட்ட பிரச்சனையா, இல்லை ஒட்டுமொத்த தமிழ் தேசிய பேரின மக்களினுடைய பிரச்சனையா? தமிழ் மொழியின் பிரச்சனை, தமிழ் இனத்தின் பிரச்சனை, தமிழர்களின் பிரச்சனை. அதனால்தான் ஆரம்பம் தொட்டு இந்த சிக்கலை கன்னடர்கள் கையில் எடுத்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் தொடர்ந்து கமலஹாசன் அவர்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து கொண்டிருக்கிறார் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman அவர்கள். இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய கருத்துக்களை கமலஹாசன் அவர்களுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், எழுதி கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைதளங்கள் முழுக்க கமலஹாசனுக்கான ஆதரவு கூட்டம் தமிழ்நாட்டில் பெருகி கொண்டே இருக்கிறது. கர்நாடகாவில் காங்கிரஸ் முதலமைச்சரும் காங்கிரஸ் துணை முதலமைச்சரும் கமலஹாசனுக்கு எதிராக பேசுகிறார்கள். இங்கே முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் பேசாமல் அமைதி காக்கிறார்கள். ஏன் பேசவில்லை? உங்கள் கூட்டணி கட்சியினுடைய தலைவர் தானே, நேர் எதிர் களத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் seeman அவர்கள் பேசுகிறார். இன்றைய தினம் கூட நீதிமன்றத்தினுடைய கருத்தையே கடுமையாக விமர்சித்திருக்கிறார் அண்ணன் seeman அவர்கள். மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது, அண்ணன் கமலஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்கக்கூடாது, அவர் உண்மையைத்தான் பேசினார் என்று அண்ணன் seeman அவர்கள் வலுவான கருத்துக்களை எடுத்து வைக்கிறார். நீதிமன்றம் கமலஹாசனிடம் சொன்னது இல்லையா, மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கேள்வி கேட்டது இல்லையா, கமலஹாசன் என்ன மொழியியல் அறிஞரா என்று நீதிமன்றம் கேட்டது இல்லையா? பதிலுக்கான seeman அவர்கள் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? சரி, கமலஹாசன் மொழியியல் அறிஞரா என்று கேட்கிறீர்களே, அதை கேட்கக்கூடிய நீதிபதி அவர்கள் நீங்கள் மொழியியல் அறிஞரா, நீங்கள் எப்படி இதை கேட்பீர்கள்?
ஏன்னா seeman அவர்கள் துணிந்து நின்று வலுவாக பேசுகிறார் என்றால், தமிழுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதல் நபராக இந்த மண்ணில் இந்த களத்தில் ஒரு குரல் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கிறது என்றால் அதான seeman அவர்களுடைய குரலாகத்தான் இருக்கும். ஏன் ஸ்டாலின் அவர்களுடைய குரல் வரல? ஏன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய குரல் வரவில்லை? ஏன் வரல? அங்கே உங்களுடைய கூட்டணி கட்சி தானே இருக்கிறது. கமலஹாசன் அவர்களும் உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர் தானே, உங்களுக்காக பரப்புரை செய்தவர் தானே. ஏன் பேசல? ஏன் பேசல? திராவிடம் தானே அதுவும், அப்படித்தானே நீங்கள் சொல்வீர்கள். தமிழும் கன்னடமும் தெலுங்கும் மலையாளமும் எல்லாம் திராவிட மொழிகள், தமிழிலிருந்து வந்ததுதான் கன்னடம் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் இல்லையா? உங்களை சார்ந்தவர்கள் திராவிடவாதிகள் எல்லாம், அங்கிருப்பவர்கள் திராவிடர்கள், அவர்களும் திராவிடர்கள் தானே. அப்படிதானே நீங்க சொல்லுவீங்க? அப்படிதானே சொல்லுவீங்க? அந்த திராவிடர்களிடம் சொல்லுங்க, எங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள், கமலஹாசனும் திராவிடர் தான், நீங்களும் திராவிடர் தான், ஏன் திராவிடர்களுக்குள்ளால சண்டை? அவர் சொன்ன கருத்து சரியான கருத்து தானே. திராவிட மொழி குடும்பத்தில் மூத்த மொழி தமிழ் தான், அந்த தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது என்று தான் நாங்கள் இங்கே உருட்டி கொண்டிருக்கிறோம். அப்படிதான் நாங்கள் இங்கே கல்லா கட்டி கொண்டிருக்கிறோம். நீங்கள் என்னன்னா அதுக்கு எதிராக பேசி கொண்டிருக்கிறீர்கள், இது தவறு என்று சொல்லி சித்தராமையாட்ட பேசுங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுங்க, டி.கே. சிவகுமார்ட்ட பேசுங்க, பேசுங்க, ஒரு அறிக்கை வெளியிடுங்கள். ஏன் பேசாமல் அமைதி காக்கிறீர்கள்? ஏன் அமைதி காக்கிறீர்கள்? இவர்கள் வரமாட்டார்கள், இவர்கள் பேச மாட்டார்கள். அதுதான் திராவிடம், இதுதான் திராவிடம், இதைத்தான் திராவிடம் செய்யும். இவர்களை நாம் எதிர்பார்க்கவும் இல்லை, எதிர்பார்க்கவும் இல்லை. இது கமலஹாசன் என்கிற தனிப்பட்ட நபருடைய பிரச்சனை அல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ் தேசிய மக்களினுடைய பிரச்சனை, இந்த மண்ணின் மக்களினுடைய மொழியினுடைய பிரச்சனை, தமிழின் பிரச்சனை. கமலஹாசன் அவர்கள் மீது நமக்கு 1000 முரண்பாடுகள் இருக்கலாம், அவருடைய அரசியல் நிலைப்பாடுகளில் நிறைய முரண்பாடுகள் இருக்கலாம், நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கலாம், நிறைய விமர்சனங்கள் இருக்கலாம். அதை பேச வேண்டிய நேரம் இது அல்ல, இது அல்ல. ஒட்டுமொத்த தமிழ் தேசிய பேரின மக்களும் ஓரணியில் திரண்டு நிற்க வேண்டும், திரண்டு நிற்க வேண்டும். கர்நாடகாவில் திரையிடலைன்னா திரையிட வேண்டாம். ஏன் கர்நாடகாவில் மட்டும்தான் இந்த படத்தை திரையிட்டு வசூல் செய்ய முடியுமா? வசூல் செய்ய முடியுமா? உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்கிறார்கள். உலகம் முழுக்க தமிழர்கள் இல்லாத நாடே இல்லை. உலகம் முழுக்க எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த திரைப்படம் ஓடும், ஓட வைப்பார்கள் தமிழர்கள். நான் வந்து எந்த திரைப்படத்தையுமே போய் பாருங்க, திரைப்படத்தை வந்து ஓட வைங்க என்றெல்லாம் நம்ம வந்து பேசுறதில்லை. ஆனால் இந்த திரைப்படம் இருக்கிறது இல்லையா, நீ தமிழை பற்றி பேசியதால், தமிழை பற்றிய உண்மையை பேசிய காரணத்தால் இந்த திரைப்படத்தை, அந்த கருத்தை பேசிய நபருடைய திரைப்படத்தை நீங்கள் எதிர்ப்பீர்கள் என்றால் அந்த திரைப்படத்தை தமிழர்கள் நாங்கள் ஓட வைப்போம், ஓட வைப்போம். அந்த திரைப்படம் நல்ல திரைப்படமா இருக்கு, கெட்ட திரைப்படமா இருக்கு, அது ரெண்டாவது, அது ரெண்டாவது. இந்த வன்மம் இருக்கிறது இல்லையா, இந்த இன வெறி இருக்கிறது இல்லையா, கன்னடர்களுடைய இந்த இன வெறி, இந்த இன வெறிக்கு தமிழர்கள் முற்றுப்புள்ளி வைப்போம். இந்த படத்தை காட்டி மிரட்டுற வேலையெல்லாம் வேண்டாம் எங்ககிட்ட.
அதெல்லாம் வேண்டாம். எத்தனையோ மிரட்டல்களை பார்த்து விட்டோம். இந்த கன்னடர்கள் தமிழர்களை மிரட்டுவது இது முதல் முறை அல்ல. இது கமலஹாசன் அவர்களை மிரட்டுவதல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களையும் மிரட்டுவது. 13 கோடி தமிழ் தேசிய மக்களையும் மிரட்டக்கூடிய வேலையைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கமலஹாசனை தானே கன்னடர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள் என்று கடந்து சென்று விட்டோம் என்றால் திமிர் கூடிரும். இது கமலஹாசனுக்கானதல்ல, இது கமலஹாசனுடைய பிரச்சனை என்று பார்க்கவே கூடாது. கமலஹாசன் ஒரு முகமாக இன்றைக்கு இருக்கிறார். அந்த கமலஹாசனை எதிர்க்கிறார்கள். அந்த கமலஹாசனை எதிர்ப்பதன் மூலமாக தமிழைத்தான் எதிர்க்கிறார்கள், தமிழர்களைத்தான் எதிர்க்கிறார்கள். அவர்களுக்கு கமலஹாசனை எதிர்க்கணும்லாம் ஒன்றும் இல்லை, தமிழர்களின் மீதான வன்மம் அதுதான். அதுதான் கர்நாடகாவில் தண்ணி கேட்டால் அடிக்கிறான், அடித்து விரட்டுறான், துவைக்கிறான். அங்கே என்னென்ன பாடுபடுத்தினான்னு நமக்கு தெரியும். கர்நாடகாவில் ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவம் எல்லாம் எல்லோருக்குமே தெரியும். அதிலும் நம்முடைய உரிமையை கேட்கிறோம், அதை மறுப்பான், அதை மறுப்பான், அப்போதும் எதிர்ப்பான். இப்போ நீதிமன்றத்தில் நீதியும் மறுக்கப்பட்டிருக்கிறது, நீரும் மறுக்கப்பட்டிருக்கிறது, நீதியும் மறுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்ன வன்மம் தமிழர்கள் மீது, என்ன காழ்ப்புணர்ச்சி தமிழர்கள் மீது, என்ன வெறி, என்ன வெறி? அப்படி தமிழர்கள் எப்போதுமே எந்த இடத்துலையுமே இந்த வெறியெல்லாம் காட்டினதே இல்லையே, நாங்கள் காட்டினதே இல்லையே. இங்கே ஏதாவது கன்னடர்கள் தாக்கப்பட்டார்கள் என்றோ, இங்கே ஏதாவது கன்னடர்கள் வாழ முடியாமல் சிக்கலில் இருக்கிறார்கள் என்றோ ஒரு செய்தி உண்டா? உண்டா? ஆனால் ஒவ்வொரு முறையும் கர்நாடகாவில் ஏதாவது பிரச்சனை, இதே போன்ற சிக்கல்கள் வருகிற போது இங்கே இருக்கக்கூடிய கன்னடர்கள் எந்த விதமான அச்ச உணர்வும் இல்லாமல் பாதுகாப்பாக இருப்பார்கள். அவர்கள் பாதுகாப்பாகத்தான் இருப்பார்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் பாதுகாப்பாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் கூடுதலாக தமிழர்களாக எங்களுக்கு இருக்கிறது. அதை நாங்கள் செய்வோம். ஆனால் பதிலுக்கு அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்களா? அதுக்கு வரலாறு சான்று, வரலாறு சான்று. இப்போ எப்படியாவது இதை ஒரு கலவரமாக ஏற்படுத்திவிட வேண்டும் என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள், தெளிவாக இருக்கிறார்கள். அவர்கள் அதைத்தான் செய்வார்கள், அதைத்தான் செய்தார்கள் இதற்கு முன்பு. இந்த திரைப்படத்தை காரணமாக வைத்து தமிழுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக கன்னடர்கள் கொந்தளித்தால், தேவையில்லாத இதே போன்ற சர்ச்சைகளில் ஈடுபட்டால் தமிழர்களுடைய பதிலடி தரமான பதிலடியாக இருக்கும். அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. நீங்கள் அங்கே திரைப்படத்தை வெளியிட வேண்டாம், தடை பண்ணுங்க. தக் லைஃப் திரைப்படத்தை தடை பண்ணுங்க. அதே போன்று கர்நாடகாவினுடைய எந்த திரைப்படமும் தமிழ்நாட்டில் ஓடாது, ஓடாது. தமிழை பற்றிய உண்மையை பேசிய காரணத்திற்காக ஒரு திரைப்படத்தை, அதிலும் அந்த திரைப்படத்தில் பேசப்படலை அந்த கருத்து, அது நமக்கு தெரியலை, படம் வந்தால் தான் தெரியும். அந்த கருத்தை பேசினார் என்கிற காரணத்திற்காக அவருடைய திரைப்படத்தையே நீங்கள் வெளியிட அனுமதிக்க மாட்டீர்கள் என்றால் உங்களுடைய கன்னட திரைப்படம் எந்த திரைப்படமும் இங்கே ஓடாது. கன்னட நடிகர்கள், கன்னட தயாரிப்பாளர்கள், கன்னட இயக்குநர்கள் இயக்கி வரக்கூடிய அந்த திரைப்படங்கள் தமிழ்நாட்டில் ஓடாது. பார்ப்போம் பார்ப்போம். அவ்வளவு உங்களுக்கு வந்து திமிரு தெனாவட்டு எல்லாம் இருக்கிறது என்றால் இங்குள்ளவர்களுக்கும் இருக்கும் இல்லையா? இருக்கும் இல்லையா? கமலஹாசன் அவர்கள் சொன்னார் இல்லையா, தமிழிலிருந்து பிறந்த கன்னடம் என்று. தமிழிலிருந்து பிறந்த கன்னடத்தை பேசிக்கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கே அவ்வளவு இருக்கிறது என்றால் கன்னடத்தை பிரசவிக்க வைத்த தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எவ்வளவு இருக்கும், எவ்வளவு இருக்கும்? அதை நாங்கள் எந்த இடத்திலும் காட்டிக்கொண்டதில்லை, அதை காட்டிக்கொள்ள நாங்கள் விரும்புவதும் இல்லை. ஆனால் கன்னடர்கள் தொடர்ந்து இது போன்ற வேலைகளை நீங்கள் செய்வீர்கள் என்றால் எங்களுடைய எதிர்வினைகளை நீங்களும் சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த விவகாரத்தில் கமலஹாசன் அவர்களுடைய கருத்து வரவேற்கத்தக்க கருத்து, அது வரலாற்று உண்மை. அந்த கருத்தை பேசிய கமலஹாசன் அவர்களுக்கு அவர்கள் எதிர்ப்புகளை தெரிவிக்கிறார்கள் என்றால் அந்த கருத்தை பேசிய கமலஹாசன் அவர்களுக்கு நம்முடைய ஆதரவை பெருவாரியாக தெரிவிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொரு தமிழர்களுக்கும் இருக்கிறது. கமலஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்க மாட்டார் என்று நாம் நம்புகிறோம். அவர் இந்த திரைப்படம் ஓட வேண்டும் என்கிற காரணத்திற்காகவோ இல்லை வேறு சில காரணங்களுக்காகவோ அவர்களுடைய கூட்டணி கட்சி காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சி தான் அங்கே ஆட்சியில் இருக்கிறது, அந்த கூட்டணி சார்ந்தோ கமலஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்டார் என்றால் அது கமலஹாசன் அவர்களோடு நிற்கக்கூடிய தமிழர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகமாக மாறிவிடும், தமிழை அவமதிப்பதாக மாறிவிடும், தமிழின் மானத்தை சிதைக்கக்கூடிய வேலையாக மாறிவிடும். அதனால் கமலஹாசன் மன்னிப்பு கேட்கக்கூடாது என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழர்களின் இந்த கோரிக்கையை கமலஹாசன் அவர்கள் நிறைவேற்றுவார் என்கிற எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கிறது. இதுவரை அவர் மன்னிப்பு கேட்கவில்லை, இனியும் அவர் மன்னிப்பு கேட்க மாட்டார் என்று நம்புவோம். இந்த விவகாரத்தில் எல்லோரும் கமலஹாசன் அவர்களோடு நிற்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் 13 கோடி தமிழ் தேசிய இன மக்களுக்கும் இருக்கிறது.